இப்போ சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்க ஒரு பயங்கரமான வெதர் நியூஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Montha புயலோட அந்த வெதர் நியூஸ் தான் அப்படின்னு சொல்லணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த புயல் வந்து உருவாயிருக்கு. அதாவது வட மேற்கை நோக்கி இந்த புயல் நகரும். அதுவும் நாளைக்கு நைட்டு தான் வந்து இந்த புயல் வந்து கரையை கடக்கும் அப்புறமா சொல்லியிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா நிறைய டிஸ்ட்ரிக் அண்டு ஏரியாவுக்கு வந்து பாதிப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் அண்டு கன்னியாகுமரி மாவட்டம், இந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் மிகப்பெரிய அளவு மழை இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மாவட்டங்கள் சென்னையும் இதில் இன்க்ளூடாக ஆட் ஆகுது. ஸோ சென்னையிலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு மழை இருக்கும், இன்றைக்கியும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து கடலோர பகுதிகளெல்லாம் யாருமே போக வேணாம் அப்படின்ற மாதிரி எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுலேயும் வந்து இப்போ இந்த ரெயின் நியூஸை பொறுத்தளவுக்கு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு இந்த பெரிய மழையை ஒட்டி நம்ம பள்ளி அண்ட் கல்லூரிகளுக்கு விடுமுறை இருக்குமா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிறாங்க. பட் அதை பற்றின எந்த ஒரு அப்டேட்டுமே இன்னும் ஷேர் ஆகலை. ஸோ இன்றைக்கி ஈவினிங் நைட்டு கூட ஷேர் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை வரும் அப்படின்ற விஷயத்த. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பயங்கரமான ஒரு சம்பவம் வந்து நடக்க போகுது. நாளைக்கு இந்த புயல் கரையை கடக்கும்போது பார்த்தீங்கன்னா சென்னை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருவள்ளூர் மாவட்டம் எல்லா மாவட்டங்களையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு மழை பெய்யும். இன்டீரியராக இருக்கட்டும், இன்டீரியர்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே, அதாவது ஒவ்வொரு மாவட்டங்களையும் அது ஒட்டி இருக்கக்கூடிய மற்ற பகுதிகள்லையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு மழை பெய்யும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதனால நாளைக்கு பசங்கள்லாம் எதிர்பார்த்துருக்க மாதிரி ஒரு ஹாலிடேஸ் வருமா அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் அண்ட் அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங்குள்ளே தெரிஞ்சிடும் அப்படி தான் உண்மையான விஷயம். இந்த ஒரு அப்டேட்டை வந்து தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சீக்கிரமே இந்த ஒரு அப்டேட்டை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்றேன்.